பாகிஸ்தான் பிரிய போகுது அப்படின்றத பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சனே சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, இம்ரான் கானை பொறுத்தளவுக்கு அவர் மன உறுதியற்றவர். அவர் வந்துட்டு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் 1971ல ஈஸ்ட் பாகிஸ்தானை எப்படி பங்களாதேஷா பிரிச்சாரோ அதே மாதிரியான ஒரு வேலையை இம்ரான் கான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் மக்களுக்கும் நடுவில் ஒரு பிளவை கொண்டு வர முயற்சி பண்ணதாரு. இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இம்ரான் கானை வந்துட்டு மக்கள் புறக்கணிப்பாங்க அப்படின்ற மாதிரி இராணுவத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயிலில் இருக்கக்கூடிய இம்ரான் கானை பற்றி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. ஆக்சுவலாக பார்க்க போனால் பாகிஸ்தானில் மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சது என்னமோ இம்ரான் கான் தான். ஆனால் இம்ரான் கான் அசிம் முனீர் சொல் பேச்சுக்கெல்லாம் தலையாட்டாததுனால ஷபாஸ் ஷெரீஃபை பிரதமராக உட்கார வச்சிருக்காங்க. அவர் அசிம் முனீர் சொல்றது எல்லாத்துக்குமே தலையாட்டுறாரு. ஆனால் இம்ரான் கான் தொடர்ந்து பிரதமர் ஜனநாயகம் பாகிஸ்தான்ல அப்படின்ற மாதிரி நினைக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ இம்ரான் கானுக்கு எதிராக பாகிஸ்தான் இராணுவத்தை பேச வச்சிருக்கு. ஏன்னா இம்ரான் கான் மிகப்பெரிய விமர்சனத்தை அவரை போய் சந்திச்சு அவருடைய சகோதரி கிட்ட அசிம் முனீர் பத்தி முன் வச்சிருந்தாரு. இராணுவத்துக்கும் மக்களுக்கும் இடையில பிளவு ஏற்படுத்த முயற்சி பண்ணதார் அப்படின்ற மாதிரி இப்போ மிகப்பெரிய விமர்சனங்கள் இம்ரான் கான் மேல இராணுவம் சார்ந்து வைக்கப்படுது. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.